திருமிகு vijilatherirajan அவர்கள், இவர் ஒரு பள்ளி ஆசிரியர். இவரது இறுதிச் சுற்று என்ற புத்தகம் பாரதி புத்தகாலயம் வெளியிட்டு மிக சிறந்த தமிழ் சிறுகதை தொகுப்பாக வெளிவந்துள்ளது. சமீபத்தில் வெளியான நியூட்டனின் மூன்றாவது விதி இவரது இரண்டாவது சிறுகதை தொகுப்பு ஹர் ஸ்டோரிஸ் பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. இதில் மனிதர்கள் செய்கிற செயல்களுக்கு சமமான எதிர்வினைகள், உறவுகளின் எதிரொலிகள், சமூக சூழ்நிலைகள் குறித்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலைப்பு அறிவியல் சார்ந்துள்ளது, ஆனால் அறிவியல் நூல் அல்ல. எழுத்தாளர் vijilatherirajan அவர்களை பெண்களும் தண்ணீரும் குறித்து பேச அன்போடு அழைக்கிறோம். கைத்தட்ட வேண்டி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பானது பெண்களும் தண்ணீரும். பரவலாக பேசிகிட்டு இருக்கோம், நீரின்றி அமையாது உலகு, மூன்றாவது உலகப் போர் என்று ஒன்று வந்தால் அது கண்டிப்பாக தண்ணீருக்காக தான் அப்படின்னு நம்ம பேசிட்டு வர்றோம். இப்போ ஒரு தண்ணி பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அதில் பதட்டம் அடைபவள் பெண்ணாகத்தான் இருப்பாள். ஐயோ தண்ணி வரல, தண்ணி வரல, தண்ணி வரல, அப்படி மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடியது பெண்களுக்கு தான். ஏன்னா ஆண்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு மேஜைக்கு குடிக்க தண்ணி வந்துடும், ஆற்றுலையோ குளத்துலையோ வெளியே போய் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. தேவையானது எல்லாம் பூர்த்தி ஆகிற பட்சத்தில் அவங்க அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் பாதிப்படைகிறது முற்றிலும் பெண் தான். அப்போ இதை எப்படி வெளியே பேசுறது? இது ஒரு உள் அரசியலாக குடும்பத்துக்குள்ள நடந்துகிட்டே இருக்குது. இதை பற்றி யார் பேசுறது? வேணா மனைவி புலம்பிட்டு இருக்கலாம், தண்ணி வரலங்க, தண்ணி கஷ்டமா இருக்கு, தண்ணி எடுத்துட்டு வர கஷ்டமா இருக்குன்னு. அது யாரும் காது கொடுத்து கேட்பதில்லை. ஆனால் எப்படி வெளிப்படுத்தப்படுகிறதுனா, இலக்கியவாதிகள் மட்டுமே பிறருடைய துன்பத்தை வெளிப்படுத்துகிறார்கள். எதன் வாயிலாக அப்படின்னா இலக்கியத்தின் வாயிலாக, கதைகளின் வாயிலாக. ரெண்டே ரெண்டு கதை சொல்ல போறேன். இது கதை கேட்க எல்லாருக்கும் பிடிக்கும் தானே. அதாவது தண்ணி தட்டுப்பாடு என்பது, இந்த பற்றாக்குறை என்பது ஏதோ தண்ணி குறைபாடுள்ள, மழை குறைவாக இருக்கக்கூடிய பிரதேசத்தில் மட்டும்தான் இது ஒரு பற்றாக்குறையான பெரும் பிரச்சனைன்னு எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இது உலகளாவிய பிரச்சனை. எல்லா இடத்துலையும் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை இருக்குது. அதில் பாதிப்படைவதும் பெண்களே அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு முதல் கதையாக நான் எடுத்துக்கிறது கந்தர்வன் அப்படிங்கக்கூடிய ஒரு எழுத்தாளரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய ஒரு சொல் வழக்கானது மிகவும் பிரபலமான ஒன்று. நாளும் கிழமை நல்லோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். பெண்களுக்கு அன்னைக்கு தான் வேலை நிறைய இருக்கும், துவைக்கிறது, வைக்கிறது, வீடு அலசுறது, எல்லாத்துக்குமே தண்ணி தேவையா இருக்குது. அப்படிப்பட்ட கந்தர்வன் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதையினுடைய பெயர் தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்புல எழுதியிருப்பார். ராமநாதபுரத்தை வந்து கதைக்களமாக கொண்டிருப்பார். அந்த கதைக்களம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ராமநாதபுரத்தை மையமாக கொண்டு கதை எழுதுறார். ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல இந்திரான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, தண்ணி போய் எடுத்துட்டு வரணும். 3 மைல் தூரம் கடந்து போய் எடுத்துட்டு வரணும். அந்த ஊருக்கு ரயில் வரும்போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிறுமிகளும் பெண்களும் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. என்னமோ ரயில் பிடிச்சி எங்கேயோ பயணம் போறது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரயில் வந்தோடனே துபு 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 துபுன்னு ஓடுவாங்க. முண்டி அடிச்சு சண்டை போட்டு ஒருத்தரை ஒருத்தரை திட்டி குடத்தை வச்சு முட்டி மோதி இடம் பிடிச்சி ஓடுவாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னா, அந்த கழிவறையை ஒட்டி இருக்கக்கூடிய குழாயில் தண்ணி வரும். அந்த ரயில் குழாயில நீங்க பாத்தீங்கன்னா அழுத்தி அழுத்தி தான் தண்ணியை பிடிக்க முடியும். வேகமா ஓடி போய் ஒரு சொம்பு கையில கொண்டு போயிருப்பாங்க, ஒரு குடம் வச்சிருப்பாங்க. அழுத்தி அழுத்தி பிடிக்கணும். எது வரைக்கும் குடம் நிறையிற வரையெல்லாம் கணக்கு கிடையாது. ரயில் எவ்வளவு நேரம் நிக்குதோ அதுக்குள்ள என்ன பண்ணணும்னா அந்த தண்ணியை பிடிச்சிட்டு வேகமா ஓடணும். அப்படி எல்லாரும் சண்டை பிடிச்சி இந்த இந்திரா தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் தான் கவனிக்கிறா, ரயில் நகர ஆரம்பிக்குது. உடனே இயல்பா நமக்கு என்ன தோணும், அடிச்சு செய்யலாம், ரயில இருந்து குதிச்சிடலாம் அப்படின்னு தான் தோணும். ரயில் நகருது, அப்ப நம்ம குதிப்போம் அப்படின்னு. இவ அந்த கதவை நோக்கி போறா. அந்த பொண்ணு போன உடனே ஒரு வட மாநிலத்து பெண், அவ என்ன பண்றான்னா வேகமா அவளுடைய மொழியில பேசிட்டு ரொம்ப கோபமா ஏதோ அந்த பொண்ணு வேற ஏதோ ஒரு தவறான முடிவு எடுக்க போறா போல இருக்கு அப்படின்னு போய் அவளை இழுத்துட்டு வந்து இருக்கையில உட்கார வச்சிடுறா. ரயில் கடந்து போயிருது. எல்லாரும் குடத்து தண்ணியோட அது அரை குடமோ முக்கால் குடமோ போய் சேர்ந்துடுறாங்க ஊருக்கு. இந்திரா மட்டும் வீடு திரும்பவில்லை. இந்திராவோட அம்மாவுக்கு வந்து பகீர்னு இருக்குது, எங்க என் மகளை காணோம் அப்படின்னு சொன்னா இந்திரா வீடு வரல அப்படின்னு. உடனே அவங்களுடைய அண்ணன் வீடு, தம்பி வீடு, மச்சனை வீடு எல்லாரும் சேர்ந்துட்டு ஆண்கள் எல்லாரும் ஒரு கூட்டமா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ரயில் நிலையத்தில் ரயில் இல்லை, ரயில் போயிடுச்சு. உடனே பேருந்து நிலையத்துக்கு ஓடுறாங்க. போய் ஒரு பஸ்ஸை ஏறி ராமநாதபுரத்துக்கு பஸ்ஸில் போறாங்க. அந்த டிரைவர்கிட்ட ரொம்ப அவசரப்படுத்துறாங்க, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க, எங்க பிள்ளை ஒண்ணு தொலைஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு. அவருக்கு அந்த அவசரம் புரியுதோ இல்லையோ, வண்டி போகுது. போய் சேர்ந்து அந்த பேருந்து நிலையத்துலலாம் தேடி பார்க்குறாங்க. குடத்தோட ஒரு பொண்ணை பார்த்தீங்களா, குடத்தோட ஒரு பொண்ணை பார்த்தீங்களான்னு போறவங்க வரவங்கட்டெல்லாம் கேட்குறாங்க. யாருமே தெரியலன்னு சொல்லிடுறாங்க. சோர்வோட வீட்டுக்கு வரும்போது இருட்டி இருக்கு. அப்போ இந்திராவோட அம்மா வந்து திருப்பி பழையபடி அழ ஆரம்பிக்கிறாங்க, ஐயோ என் பொண்ணு எங்கே போனாலும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. மனசு கேட்காம ரயில்வே நிலையத்தை அப்படி ஒரு பைத்தியக்காரி மாதிரி அலறிட்டே போறாங்க. போய் அங்கே ரயில்வே ஸ்டேஷனை பார்த்து அழுதுட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு உருவம் தெரியுது. தாய்க்கு தெரியும் இல்லையா மகளுடைய அந்த உருவ அமைப்பு, அதோ இந்திரா வர்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராவை நோக்கி ஓடுறாங்க. அவர் எழுத்தாளர் என்ன எழுதியிருப்பாருன்னா, ஒரு விம்மலுடன் ஒரு நிறைவான சந்தோஷத்தோட அந்த குடத்தை வாங்கிக்குவா. ஏன்னா அந்த பொண்ணு குடத்து தண்ணி எடுத்து அந்த ரயில்வே ட்ராக் வழியே அழுங்காம குலுங்காம வருவா. இவங்க பதட்டமா இருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணுல வந்து அந்த நடையில அவசரமே இருக்காது, மெதுவா வருவா.
ஓடி போனோடனே விம்மலுடன் மகிழ்வாய் அந்த குடத்தை பெற்றுக்கொண்டாள் அம்மாக்காரி. அப்பா என்ன சொல்லுவார்னா, இந்த கழுதை, இந்த இவ்வளோ நேரம் நீ அப்படி மெதுவாக வர, இதுக்கு தான் நீ இந்த தண்ணியை வேற சுமந்துட்டு வரணுமா அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா அவருக்கு அந்த வலி வந்து புரியறதில்ல. அதோட முடிச்சிருப்பாரு கதை. தண்ணீர், தண்ணீரும் பெண்களும் சொல்றதை விட தண்ணீரும் பெண்களும் கண்ணீரும்னு கூட இந்த தலைப்பை வந்து பொருத்தி பார்க்கலாம். இது ஒரு கதை. இன்னொரு கதை வந்து ஆ. முத்துலிங்கம் அவர்கள் எழுதியது. அவர் வந்து சோமாலியா நாட்டை வந்து ஒரு கதைக்களமாக கொண்டு எழுதியிருப்பார். எனக்கு தெரிந்த வகையில் என்னுடைய வாசிப்பு தளத்தில் வெவ்வேறு கதைக்களங்களை கொண்டு எழுதியவர் அவர் ஒருவர் தான் இருக்க முடியும்னு சொல்லுவோம். நம்ம வந்து கரிசல் நிலத்தின் எழுத்தாளர்கள்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இதை பற்றி எழுதுவோம். எங்கேயோ கொஞ்சம் குடிபெயர்ந்தோம், ஒரு சிங்கப்பூரில் போய் இருந்தோம்னா அங்கே ரெண்டு கதை வேணால் எழுத முடியும். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பற்றி எழுதியிருப்பார். அது குறைவாக தான் எழுதியிருக்கிறாரு. அவர் இங்கிலாந்து, கனடா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா எங்கெல்லாம் எந்தெந்த நாடுக்கு போனாலும் எந்தெந்த துறையிலெல்லாம் உள்ள எல்லா துறையும் சார்ந்து எழுதியிருப்பார். அவர் ஒரு அருமையான கதை எழுதியிருப்பார். கதையினுடைய பெயர் வந்து ஒட்டகம் அப்படின்னு பேர். அந்த சோமாலியா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட பெயர் வந்து மைமூன். அவளுக்கு ஒரு 14-15 வயது உடைய ஒரு சிறுமின்னு தான் சொல்லணும். அவளுக்கு வந்து வீட்டில் ரெண்டே ரெண்டு எதிரி. என்னன்னு சொன்னால், அதிகாலையில் எழுப்பக்கூடிய அவங்க அம்மா, இன்னொன்று ஹைனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை எழுப்பக்கூடிய ஒலி. அதாவது விடிஞ்ச உடனே நம்ம இதில் கோழி சேவல் கூவுது இல்லையா, அந்த மாதிரி அவங்க அம்மா எலும்பு எலும்புன்னு எழுப்பி விட்டுக்கிட்டே இருப்பா. அவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா, கழுதையை ஓட்டிட்டு போவார் மேய்க்கிறதுக்கு. அவர் கழுதை ஒட்டகம் எல்லாமே வச்சிருப்பாரு. ஆனாலும் அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த ஒட்டகத்தை இந்த கழுதையை அனுப்பக்கூடாதா, அவ தண்ணி எளிதாக கொண்டு வந்துருவாளே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரு அது மறந்து போய் விடுவார் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஏன்னா அவருக்கு அது ஒரு பொருட்டு இல்லை. தண்ணி வீட்டுக்கு வந்துடுது, மக வந்து தண்ணி சுமந்துட்டு வர்றது அவருக்கு பெருசாக தெரியல. அது தண்ணி தினம் வந்துடும். அவர் என்ன செய்வார்னா, தினமா மறப்பார். தினம் என்ன பண்ணிடுவார்னா கழுதையை கொண்டு போயிடுவார். இந்த பெண் வந்து 8 மைல் தூரம் நடந்து போகணும், 8 மைல் தூரம் திருப்பி நடந்து வரணும். வந்து தான் அந்த வீடு தேவைக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணியை வந்து கொடுக்கணும். அவள் தோழிகளோட போவாள். அவளுக்கு வந்து ஒரு இளைஞனை பிடிச்சிருக்கும். ஒட்டகம் மேய்க்கக்கூடிய ஒரு இளைஞன் ஒருத்தன் வருவான். அலிசாலான்னு பேர் அவனுடைய பேர். அவனை ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த பெண்ணோட அப்பா வந்து நூறுங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தினுடைய தலைவராக இருப்பார். அப்போ ஐநாவிலிருந்து என்ன வந்திருப்பாங்கன்னா, ஐநா ஊழியர்கள் வந்து கேட்பாங்க, ரொம்ப பின்பட்ட கிராமமாக இருக்குது, உங்கள் ஊருக்கு நான் ஏதாவது செய்து தரணும்னு ஆசைப்படுறேன், என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஊர் பெண்கள்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ஒரு கிணறு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் ஆண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு ஒரு மசூதி கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அதை நிராகரிச்சுட்டு அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. போய் அங்கே போய் அவங்களுடைய பணியை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பொண்ணு வந்து அவட்ட பேசும்போது அவளுடைய தோழி சொல்லுவா, உன்னை அவன் விரும்புகிறான், எப்படியும் ஒரு 20 ஒட்டகம் கொடுத்து, அங்கே ஒரு வழக்க முறை இருக்குது, இங்கே தான் வந்து பெண்கள் வரதட்சணை கொடுத்து ஆண்களை கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது, அங்கே அப்படி இல்லை, ஆண்கள் வந்து வரதட்சணையாக அவங்களுடைய கால்நடைகள் என்ன வச்சுருக்காங்களோ அதை கொடுத்து தான் பெண்ணு கேட்டு வருவாங்களாம். அப்போ இவ சொல்லுவான், அந்த இளைஞன் உன்னை விரும்புகிறான், அவன் வந்து எப்படியும் உனக்கு ஒரு 20 ஒட்டகமாவது கொடுத்துட்டு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி இருப்பா.
இந்த பெண் வந்து அவனை விரும்புறது அவங்க வீட்டில் உள்ள பெற்றோருக்கும் தெரியும். ஆனால் ஒரு நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து அவங்க அம்மா வந்து அவளை எழுப்பலை, ஒரு நச்சரிப்பு இல்லை, ரொம்ப அமைதியான காலை பொழுதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூங்குறா, என்ன வீடு அமைதியாக இருக்குது, நம்ம அம்மாவுடைய சத்தம் இல்லையே அப்படின்னு எழும்பி வர்றா. வரும்போது தான் வெளியே தெரியுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து ஊரில் இருந்து நிறைய பேர் ஒரு குழுவாக ஒரு கூட்டமாக இவளை பெண் கேட்டு வந்திருப்பாங்க. பெண் கேட்டு வந்தவர் யாருன்னா அந்த ஊருடைய தலைவர். அவருக்கு 50 வயது. வந்து கேட்ட உடனே இவன் என்ன பண்ணுவா, இவளை வந்து ரொம்ப தயக்கத்தோடு வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே விருப்பம் இருக்காது, இருந்தும் மகட்ட வந்து இந்த மாதிரி பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் என்ன பண்ணுவான்னா உடனே ஒத்துக்குவா, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள். இவங்க தாய்க்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும், நம்ம மகன் வந்து அவனை விரும்புகிறா அந்த இளைஞனை, ஆனால் எப்படி இதுக்கு ஒத்துக்கொண்டாள் அப்படின்னு சொல்லி. கல்யாணம்லாம் முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சு கிளம்பி போகும் பொழுது ஊருக்கு போகும்போது அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுவா. அழுத உடனே அவள் அம்மா சொல்லுவா, அடிப்பாவி உன்ட்ட கேட்டுட்டு தானே நாங்கள் கல்யாணத்துக்கு எல்லாம் கேட்டோம், நீனும் ஒப்புதல் கொடுத்த, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இப்போ ஊருக்கு போகிற சமயம் நீ இப்படி அழுறியே அப்படின்னு ரொம்ப அவங்க அம்மா வந்து ரொம்ப வேதனையோடு கேட்பா. கேட்கும்போது அவ சொல்லுவா, அந்த ஊரில் வந்து தண்ணி எப்பவுமே விழுந்துகிட்டே இருக்குமா, தண்ணி சுமக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாள். அவர் எழுத்தாளர் எழுதியிருப்பார், அது கடைசிக்கு வந்து நமக்கு அப்படியே ரொம்ப வலிக்கும். அவருக்கு தெரியாது, இவரால் நிராகரிக்கப்பட்ட அந்த ஐநா ஊழியர்கள் கேட்பாங்கல்ல வந்து, அந்த கிணறு தான் அந்த ஊரில் வந்து கட்டப்பட்டிருக்கும். எந்த ஊரில் அப்படின்னு சொன்னால், அந்த இளைஞன் இருந்தானே ஊர், அலிசாலா ஊர், அந்த ஊருக்கு போயிருக்கும். அதை வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ பெண்கள் எப்படி யோசிக்கிறாங்க, தண்ணி சுமக்கிறது எப்படி ஒரு தலையான ஒரு சிரமமாக இருந்தால் ஒரு 15 வயது சிறுமியானவள் ஒரு 50 வயதுக்காரனை வந்து மனம் ஒத்துக்க, ஒரே காரணம். இப்போ நம்ம வந்து ஒரு இது வச்சுருப்போம், ஒரு குறிக்கோள், இந்த ஒரு காரணம் இருந்தால் நான் வந்து அவரை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நமக்கு ஒரு பெண்களுக்கு ஒன்று இருக்கும்ல, இந்த இது இருந்தால் நான் அவருக்கு ஓகே சொல்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி பசங்களுக்கும் இருக்கும், இந்த ஒரு 2-3 வச்சுருப்பாங்க, இந்த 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 பாயிண்ட் இருந்ததுன்னா ஓகேன்னு. அது மாதிரி அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேவைங்கிற ஒரே காரணத்துக்காக எங்கே போயிடுறான்னா அந்த 50 வயது இளைஞனை வந்து திருமணம் முடித்துக் கொள்வதாக முடித்துக் கொள்ளிருப்பாங்க. தண்ணி சார்ந்து பெண்களின் வலி சார்ந்து நிறைய கதைகள் இருக்கிறது. எனக்கு குறைக்கப்பட்ட காலம் வந்து 20 நிமிடங்கள் அப்படிங்கிறதுனால. ஆனால் இதில் வந்து இன்னொன்று வந்து தொடர்பு படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன். பெண்கள் வந்து தண்ணிக்காக இவ்வளவு கஷ்டப்படுறாங்கல்ல, இவ்வளவு மன உளைச்சலுக்கு உள்ளாடுறாங்கல்ல தண்ணிக்கு, ஆனால் இந்த பெண்கள் ஏன் கிணற்றில் விழுந்து இறந்து போகிறார்கள், பொது கிணற்றில்ங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ கரிசல் மண்ணில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களே எடுத்துக்கிட்டோம்னா, மல்லாகனரை சேர்ந்த எஸ்ரா அவர்கள் நடுநீசின்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அதில் கனகவல்லி என்ற பெண்ணானவள் கிணற்றில் விழுந்து செத்து போனாள்னு எழுதியிருப்பாங்க. அவள் அழகானவள். அவளுடைய கணவன் வந்து அவளை வந்து ரொம்ப வசை சொல்லால் திட்டிக்கிட்டே இருப்பார், இன்னும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு. அது அந்த மனது வேதனையில் போய் கிணத்துல எழுந்திருப்பார் அப்படின்னு.
வழிநடுகன்னு ஒரு கதை எழுதியிருப்பார். சாத்தூரை சேர்ந்த எஸ் காமராஜ் என்பவர் அவர் எழுதியிருப்பார். அதில் வசந்தின்னு என்ற ஒரு பெண் இருக்கும். இன்னொரு பிரிவை சேர்ந்த ஒரு வாலிபனை வந்து அவள் விரும்பியிருப்பாள். அந்த கல்யாணத்தை வந்து தடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கௌரவ கலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, அவள் தானே விழுந்து இறந்து போனாள் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி இட்டுக்கட்டி அவளை அடித்து கொண்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு கிணத்துல போட்டுருவாங்க. அப்போ எதுக்கு வந்து பெண் தானாக போய் விழுவதும் அந்த பொது கிணத்துல தான் விழுறா. இந்த மாதிரி கொண்டு போய் தூக்கி போடுறதும் ஏன் பொது கிணத்துல போடுறாங்கன்னா, பெண்கள் கிணற்றை ஏன் தேர்ந்தெடுக்கிறார்கள்ங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது, ஒரு முரணாகவும் இருக்குது. தண்ணி தேவைக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏன் வந்து ஒரு பொது கிணத்துல போய் விழணும்? இன்னும் இருக்குது. தனுஷ்கோடி ராமசாமி அவர்கள் சாத்தூரை சேர்ந்தவர்கள், மருத்துவர் அறம் அவங்களுடைய தந்தை. அவர் ஒரு கதை எழுதியிருப்பார், நாரணம்மா என்ற ஒரு கதை. பிரசவத்திற்காக மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்ற பெண் அங்கே இருக்கக்கூடிய அந்த கையூட்டு பணம் கொடுக்காததுனால் அங்கே இருக்கக்கூடிய நர்ஸ் வந்து அவங்கள கவனிக்காதனால மன உளைச்சலுக்கு உள்ளாகி தனிமையில் கவனிக்க ஆள் இல்லாமல் நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் என்ன பண்ணுவான்னா, கிணத்துக்கு பின்னால், அந்த மருத்துவமனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய கிணத்துல விழுந்து தற்கொலை செய்து கொள்வாள். கோவில்பட்டியைச் சேர்ந்த உதயசங்கர் தோழர் அவர் எழுதியிருக்கிறார், ஒரு கதை எழுதியிருப்பார். கோட்டை கிணறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆனை கிணறுன்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அந்த ஆனை கிணறு கதையில் தொடர்ந்து பெண்கள் வந்து கிணத்துல விழுந்துகிட்டே இருக்காங்க. ராணி, சுந்தரி இந்த மாதிரி பெண்கள் வந்து தொடர்ந்து அந்த கிணத்துல விழுகிற மாதிரியே ஒரு கதை எழுதியிருப்பார். அடுத்து இன்னும் சொல்லப்போனால் வேலராமமூர்த்தி அவர் வந்து கோட்டை கிணறுன்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அதுலேயும் அப்படித்தான் ஒரு பெண்ணை வந்து அவங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் உள்ள ஏதோ ஒரு காரணம், மாமியாருக்கும் மருமகளுக்கும் உள்ள கல்யாணம், இல்லைன்னா கணவருக்கும் மனைவிக்கும் உள்ள பிரச்சனை, இல்லைன்னா இந்த கௌரவ கொலை, இந்த இதன் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக பெண்கள் வந்து கிணற்றில் விழுந்து எடுக்கிறாங்க. எதை சொல்ல விரும்புகிறார்கள் இந்த பெண்கள்? என்ன நினைக்கிறீங்க? தண்ணிக்காக ஒரு பக்கம் தவிக்கிறாங்க, ஐயோ தண்ணி எடுக்க கஷ்டம் கஷ்டம்னு. ஏன் பொது கிணத்தை தேர்ந்தெடுத்து உள்ளே போய் விழுறாங்க? தன்னுடைய இறப்பை பேச வேண்டும் அப்படிங்கிறக்காக நினைக்கிறாங்க. அப்படிதான் என்னால் புரிந்து கொள்ள முடியுது. நான் செத்து போயிட்டேன், எனக்கு நிறைய பிரச்சனை இருந்து யாரும் கேட்கல, இப்போ பேசுங்க, என்னுடைய பிரச்சனையை பற்றி பேசுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து அந்த பொது கிணறுகளை தேடி அவர்கள் வந்து இறந்து போகிறார்களோ என்று தோணுது. எப்படி இருந்தாலும் தண்ணீரோடு பெண்களானது ரொம்ப தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள், பாதிப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். இப்போ வந்து கவிதா முரளிதரன் வந்து ஒரு பத்திரிகையாளர் இருக்காங்க. அவங்களுடைய ஒரு நேர்காணலை பார்த்தேன். அவங்க களப்பணிக்கு சென்றிருக்கும் போது ராம்நாடுக்கு போயிருக்கிறாங்க. ராம்நாடு என்ன இப்போ இல்லை, திருச்சுழி பக்கத்துலேயே கூட பார்த்தீங்கன்னா தண்ணி வண்டின்னு ஒன்று இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 3 சக்கர ஒரு நீள ஒரு வண்டி வச்சுருப்பாங்க, நீள் செவக வண்டி. 5 குடங்களை வைத்துக் கொள்வதாக வடிவமைச்சிருக்காங்க. அவங்க எழுதியிருக்கிறாங்க, இந்த மாதிரி அந்த வண்டியானது இப்போ மாப்பிள்ளைக்கு வந்து ஸ்கூட்டர் வாங்கி கொடுக்குறேன், பைக் வாங்கி கொடுக்குறேன்பாங்கல்ல, அதே மாதிரி பெண்களுக்கு கொலுசு போடுறேன், மூக்குத்தி போடுறேங்கிற மாதிரி அந்த வண்டியை வந்து எதாக கொடுக்குறாங்கன்னா கல்யாண சீராக கொடுக்குறதா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? போம்மா அங்கே போய் நீ தண்ணி சுமக்கணும், சிரமப்படாமல் சுமந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி.
மாதிரி அப்படியே மாறி போயிடுது. அந்த ஒரு மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. ஸோ இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை பெண்களும் தண்ணீரும் என்ற தலைப்பில் வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாக குழுவுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.